இந்த வீடியோ உங்கள் மனதில் ஒரு வலியை தரலாம், அதனால பொறுமையுடன் கேளுங்க. அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த வலி புரியும். சுத்தி வளைக்காம கேட்க போறேன். மூணு வருஷம் புள்ள இல்லன்னு சொல்லி பிரியும்போது என்னோட கணவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் முப்பது கல்யாணம் கூட பண்ணிப்பேனாரு. இத கேட்ட உடனே எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. இருந்தாலும் அதே இடத்துல என்னால அப்படி சொல்ல முடியல. என்னாலையும் அடுத்தடுத்த கல்யாணத்தை பண்ணிக்க முடியும். ஆனா நான் ஏன் அந்த வார்த்தையை சொல்லல தெரியுமா? ஏன்னா பிரிவுங்கிறது மனசை எவ்வளவு காயப்படுத்தும்னு எனக்கு நல்லா தெரியும். அது மனசு இருக்கிறவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியுங்கிறத அதை விட நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கேன். இப்ப கூட எனக்கு என்ன தயக்கமா இருக்குன்னா, நான் இன்னொரு வாழ்க்கையை தேடிக்கிட்டா அவங்களும் இதே காரணத்தை சொல்லி என்ன காயப்படுத்துவாங்களா, இல்ல என்ன கடைசி வரைக்கும் பாத்துப்பாங்களா, குறிப்பா என்னோட பழைய வாழ்க்கைய பத்தி என்கிட்ட கேட்காம வாழ்வாங்களான்னு பல கேள்வி இருக்கு. இப்படிப்பட்ட சந்தேகம் ஆயிரம் இருக்கும்போது பேசாம நாம ஏன் இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமாவே வாழ்ந்துட்டு போயிடலாமேன்னு தோணுது. மனசுல இவ்வளோ சுமக்கறேன். சரி, இது எல்லாம் ஒருத்தவங்க கிட்ட சொல்லி புலம்பலான்னு நினைச்சாலும் நம்ம கதையை கேட்டவங்க நம்ம மேல பரிதாபப்படுவாங்களா இல்ல பயன்படுத்திக்க நினைப்பாங்களான்னு தெரியாது இல்லையா? ஆனா யார்கிட்டயாவது சொல்லி புலம்பணும்னு தோணும் போதுதான் உங்க ஞாபகம் வந்தது. அதான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த நேரத்துல நீங்க எல்லாருமே எனக்கு ஆறுதல் கொடுக்கணும்னு நான் சொல்லல. ஆனா ஆறுதலா இருப்பீங்கன்னு நினைச்சுதான் சொல்றேன். அதே போல இன்னைக்கு ஆறுதல் தேடுற என் மனசு ஒரு நாளைக்கு பல பேருக்கு நல்ல உதாரணமா வாழ்ந்து காட்டும்னு நம்புறேன். அந்த நம்பிக்கையில தான் ஒவ்வொரு நாளையும் கடக்குறேன். இது ராதாவோட வாழ்க்கையில நடந்த ஒரு சங்கடமான அனுபவம். இது போன்ற உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்காம பாத்துக்கோங்க. ராதாக்காக நம்ம சொல்ற விஷயம் இதுதான். உங்கள் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மனதை உலுப்பும் வகையில் இருக்கிறது. இதுக்கு பதில் நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசுல ஆழமா இறங்கிருச்சு. உங்க கணவர் சொன்ன அந்த வார்த்தை கேட்டு உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சாலே மனசு குமுறுது. ஆனா ஒரு விஷயம், அந்த மனிதர் சொன்ன வார்த்தை அவருடைய மனசின் சிறுமையை காட்டுது, உங்கள் மதிப்பை குறைக்காது. நீங்க அப்போதும் சாந்தமா இருந்தது, இப்போதும் நல்லதை நோக்கி நடக்க முயற்சி செய்தது, இதுவே உங்கள் மனப்பலத்துக்கு அடையாளம். உங்கள் கேள்விகள் எல்லாம் நியாயமானவைதான். என்ன, மறுபடியும் வாழ்வதா? இன்னொருத்தர் நம்பிக்கைக்கு உகந்தவராக இருப்பாரா? கடந்த காலத்தை மறக்க வைப்பாரா? இந்த கேள்விகள் எல்லாம் உள்ளதுதான். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்க இப்போது இருக்கும் நிலை இது ஒரு பாதி நிரம்பிய கண்ணாடி. ஒருவர் காயப்படுத்திவிட்டார் என்று பார்க்கிறீர்களா? இல்லை. தவறான நபரிடமிருந்து விடுபட்டேன் என்று பார்க்கிறீர்களா? உங்கள் கடந்த காலம் ஒரு பாடம், ஒரு சோதனை, ஒரு அனுபவம். உங்கள் வாழ்க்கையின் முடிவு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி இன்று ஆறுதல் தேடும் உங்கள் மனம் ஒரு நாளைக்கு பல பேருக்கு நல்ல உதாரணமா வாழ்ந்து காட்டும்னு நம்புறேன்.
அந்த நம்பிக்கையில தான் ஒவ்வொரு நாளையும் கடக்கிறேன். கடைசியாக சொல்றேன், நீங்க மறுக்க முடிந்தது போல முப்பது கல்யாணம் என்று சொல்ல அதுவே உங்கள் உண்மையான மனித தன்மை. அந்த தன்மை எப்போதும் உங்களோடு இருக்கும். அதுவே உங்களை அழகாக்கும். நீங்க தனியா இல்ல. உங்க கதையை கேட்க, உங்கள் வலியை புரிந்து கொள்ள, உங்கள் நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள நாங்க இங்க தான் இருக்கிறோம். மேலும் மனதைத் தொடும் பல நிகழ்வுகளும் அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளவும் நாங்கள் உங்களோட இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் லைஃப் டிராப்ஸுடன். உங்களது கதைகளையும் நமது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிருங்கள். அது நம்மை போன்ற மனவலியில் இருக்கும் நபருக்கு ஒரு புரிதல் தரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.